1751, 57 இந்த ஆண்டுகளிலேயே இங்கே இருக்கின்ற நெல்லை மாவட்டத்தை சார்ந்த பூலித்தேவன், வற்கட்டுச்செவல் பூலித்தேவனும் அழகு முத்துக்கோன் இவர்கள் எல்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்து விட்டார். தங்கள் மண்ணை காக்கின்ற போரிலே இவர்கள் அன்றைக்கு உயிர் நீத்தார்கள் என்பதை அவருடைய வீர வரலாறு சொல்லுகின்றது. அதிலும் அழகு முத்துக்கோனை ஒரு பீரங்கியின் முனையில் கட்டி வைத்து பீரங்கியை வெடிக்க செய்து அவனுடைய உடலை சிதறடிக்க வைத்து கொலை செய்தார்கள் பிரிட்டிஷார் என்பது இவ்வளவு ஒரு வேதனையான சம்பவம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் தங்களுடைய உயிரை கொடுத்து இந்த மானத்தையும் இந்த மண்ணையும் காப்பாற்றுகின்றார்கள் அன்றைய அந்த மன்னர். இதெல்லாம் நடந்து 1792 நவாப்புகளிடமிருந்து, ஆற்காட்டு நவாப்பிடமிருந்து முறையாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி அதிகாரத்தை பெறுகின்றார்கள். அப்பொழுது தமிழகத்திலே 72 பாளையங்கள், அதில் 36 பாளையங்கள் நெல்லை மாவட்டத்தை சார்ந்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாளையத்தின் மீது தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகின்றார்கள், வரி வசூலிக்கின்றார்கள். இதற்கு வரி வசூலிப்பதற்காகவே ஒரு ரெவென்யூ போர்டு, அதாவது இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோமே கலெக்டர் என்று அந்த பதவியை ஒருவரை நியமிக்கின்றார். கலெக்டர் என்பவருடைய வேலையே, அன்றைய வேலையே பாளையக்காரர்களிடமிருந்து வரியை வசூலிப்பவர், கலெக்ட் செய்பவர். அதனால்தான் கலெக்டர்னே போட்டு வரி வசூலிப்பாளராக அந்த கலெக்டர்களை நியமிக்கின்றார்கள். அப்படி பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்திற்குட்பட்ட அந்த இடத்தில் போடப்பட்ட கலெக்டர் தான் ஜாக்சன் துரை. இந்த ஜாக்சன் துரை வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் வரி கேட்டு ஆள் அனுப்புகின்றார். இப்படி அவர்கள் வரி வசூலித்துக் கொண்டிருக்கும் பொழுது வரி கொடுக்க மறுத்த முதல் ஆள் யார் என்று சொன்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். நான் ஏன் இவர்களுக்கு வரி கொடுக்க வேண்டும்? நாடோடிகளாக வந்தவர்களுக்கு நாடாளுகின்ற மன்னர்கள் வரி கொடுப்பதா? இது என்ன நியாயம் என்று கேட்டார். பிச்சை கேளுங்கள் தருகிறேன், ஆனால் வரி கேட்டால் என்னுடைய வாழ்தான் பதில் சொல்லும் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொன்னவன் வீரபாண்டிய கட்டபொம்மன். வானம் பொழிகிறது, பூமி விளைகின்றது, உங்களுக்கு ஏன் நான் தர வேண்டும் வரி என்று மறுகேள்வியை கேட்கின்றார். வரி கொடுக்க மறுத்து விடுகின்றார். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசு, அதுவும் குறிப்பாக ஜாக்சன் துரை, கட்டபொம்மனை தன்னை வந்து பார்க்குமாறு அழைக்கின்றார். கட்டபொம்மனுடைய அந்த பாளையத்திலே அவனுடைய அமைச்சனாக சுப்பிரமணிய பிள்ளை என்ற தானாபதி பிள்ளை, ஊமைத்துரை என்ற ஒரு வீரமிக்க தம்பி, வெள்ளையத்தேவன் என்ற ஒரு வீரமிக்க தளபதி, இவர்களோடு வீரத்தோடும் நேர்மையோடும் நெஞ்சுரத்தோடும் ஆட்சி செய்து கொண்டிருந்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த நேரத்தில் ஜாக்சன் துரை தன்னை வந்து பார்க்குமாறு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தகவல் அனுப்புகின்றார். கட்டபொம்மனும் பார்க்க வருவதாக தேதி கொடுத்து கொடுத்து பின்பு அதை தள்ளி போடுவதுமாக அதை தட்டி கழித்துக் கொண்டே இருந்தார். இதெல்லாமே தானாபதி பிள்ளை என்ற அந்த புத்திசாலி அமைச்சருடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டிருக்கிறது.
இதனால் கோபமுற்ற ஜாக்சன் துரை ஒரு இடத்தை குறிப்பிட்டு, ஒரு தேதியை குறிப்பிட்டு, இந்த நாளில் இந்த இடத்தில் என்னை நெல்லையில் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி தகவல் அனுப்புகின்றான். கட்டபொம்மனும் ஒரு பெரும் படையோடு வருகின்றான். கூடவே அவனுடைய அமைச்சன் தானாபதி பிள்ளை வருகின்றான். இவர்களை அலைய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஜாக்சன் துரை என்ன செய்தான் என்று சொன்னால், குற்றாலத்துக்கு சென்று விடுகின்றான். குற்றாலத்துக்கு வருமாறு அழைக்கின்றான். இவர்கள் குற்றாலத்திற்கு போகின்ற இடத்திலே இன்னொரு இடத்திற்கு போய் அங்கு வருமாறு அழைப்பான். இப்படி அவர்களை அலைகழித்தவாறே இருந்தவன் கடைசியில் ராமலிங்க விலாஸ், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமலிங்க விலாஸ் என்னும் இடத்தில் ஜாக்சன் துரையும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் சந்திக்கின்றார்கள். அங்கே வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு மன்னனுக்குள்ள மரியாதை கொடுக்கப்படவில்லை. அவனை கைது செய்வதற்காக முனைகின்றார்கள். அந்த நேரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய உடைவாளை உருவி அங்கிருந்த கிளார்க் என்ற ஒரு தளபதியை கை கால்களை வெட்டி வீசிவிட்டு அந்த பெரும் படையோடு தப்பி விடுகின்றார். ராமலிங்க விலாசில் நடந்த அந்த பெரிய பிரச்சனையிலே கடைசியில் தானாபதி பிள்ளை, கட்டபொம்மனுடைய அமைச்சன் தானாபதி பிள்ளை கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்ட தானாபதி பிள்ளை ஆங்கிலேய நீதிமன்றத்தின் முன்பு கொண்டு நிறுத்தப்படுகின்றான். அங்கே தானாபதி பிள்ளை தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கின்றான். அந்த ஆங்கிலேய அரசு, இந்த நீதிபதி அவற்றை தெளிவாக புரிந்து கொள்கின்றார். கட்டபொம்மன் மீதோ தானாபதி பிள்ளை மீதோ எந்த குற்றமும் இல்லை, குற்றம் செய்தது ஜாக்சன் துரை என்பதை புரிந்து கொண்டு தானாபதி பிள்ளையை விடுதலை செய்கின்றான். இதனால் இன்னும் பல மடங்கு கோபத்திற்கு ஆளாகின்றான் ஜாக்சன் துரை. அன்றைக்கு ஆங்கிலேய அரசே நம்ப மறுத்த சில ஜாக்சன் துரை என்பவன் அளித்த தஸ்தாவேஜுகள், கலெக்டர் அந்த ஜாக்சன் துரை ஆங்கிலேய அரசிடம் பொய் தஸ்தாவேஜுகளை இவர்கள் சிவகிரியில் கொள்ளையடித்தார்கள், கொலை செய்தார்கள் என்றெல்லாம் சொல்லி கொடுத்த அந்த தஸ்தாவேஜுகளை அந்த ஆங்கிலேய அரசே அதை புறக்கணித்து இல்லை என்று சொல்லி அவர்களை விடுதலை, தானாபதி பிள்ளையை விடுதலை செய்தது. ஆனால் இவற்றை அடிப்படையாக வைத்துதான் பின்பு கால்டுவெல் ஒரு வரலாற்றை எழுதி வீரபாண்டிய கட்டபொம்மன் கொள்ளைக்காரன் என்று எழுதினார் என்பது நமக்கு புரிகின்றது இந்த இடத்தில். இது ஒரு பக்கம் இருக்க, ஆங்கிலேயர்கள் மக்களிடம் அநியாயமாக வசூலித்த தானியங்களை எல்லாம் கொண்டு சேமிப்பதற்காக அங்கங்கே தானிய களஞ்சியங்களை அமைத்திருந்தார்கள். அதில் ஒரு முக்கியமான தானிய களஞ்சியமாக ஸ்ரீவைகுண்டத்திலே ஒரு நெற்களஞ்சியத்தை அமைத்திருந்தார்கள். தானாபதி பிள்ளை என்ன செய்தான் என்று சொன்னால், சில வீரர்களுடன் சென்று அந்த நெற்களஞ்சியத்தில் இருந்த மெய்க்காவலர்களை கொண்டுவிட்டு நெற்களஞ்சியத்தை வெளியே எடுத்து அதை மக்களுக்குமாய் பிரித்து கொடுத்துவிட்டு அவன் போய்விட்டான். இது தானாபதி பிள்ளை தளபதி செய்த வேலை. இதனால் ஆத்திரமுட்ட அந்த ஆங்கிலேய அரசு வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் போய் தானாபதி பிள்ளையை வந்து எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்கின்றது. இதுதான் பிரச்சனை, போருக்கு ஆரம்பமான காரியமாகும். தானாபதி பிள்ளையை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அப்படி ஒப்படைத்தால் நீ போரை தவிர்க்கலாம் என்று சொல்லுகின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய அமைச்சன் தானாபதி பிள்ளையை அவனுடைய செயலை வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக அந்த தானாபதி பிள்ளையை கண்டித்தானே தவிர அவனை ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைப்பதற்கு அவர் தயாராகவே இல்லை. அவர் நேரடியாகவே சொல்லிவிட்டார், என்னுடைய அமைச்சனை தானாபதி பிள்ளையை நான் ஒப்படைக்க முடியாது, போர் என்று சொன்னால் போரிலே சந்திப்போம் என்று நேரிலே வீரமாக சொன்னார் வீரபாண்டிய கட்டபொம்மன். 4/9/1799 வீரபாண்டியனுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை திடீரென முற்றுகையிட்டது ஆங்கிலேய அரசு. தானாபதி பிள்ளையை ஒப்படைக்கவில்லை, வரி கொடுக்கவில்லை, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை கூறி பெரும் படை திரட்டி வீரபாண்டியனுடைய கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அதுவும் சாதாரணமாக முற்றுகையிடவில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய குல தெய்வமான ஜக்கம்மா திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூருக்கு சென்றிருந்தார். அந்த திருச்செந்தூருக்கு அவர் சென்றிருந்த நேரத்திலே, அந்த நேரத்தில் அவருடைய அமைச்சர் தானாபதி பிள்ளை தன்னுடைய ஊரான ஆற்றூரிலே இருந்தார். இந்த நேரத்தை, இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட ஆங்கிலேய அரசு கட்டபொம்மனுடைய கோட்டையை முற்றுகையிட்டு போர் தொடுக்க ஆரம்பித்தது. அப்பொழுதெல்லாம் திருச்செந்தூர் கோயிலிலே ஒரு அற்புதமான விஷயம், திருச்செந்தூர் கோயிலிலே பூஜை நடந்துவிட்டால் அதை தெரிந்து கொள்வதற்காகவும் அந்த நேரத்தில் கட்டபொம்மன் வணங்க வேண்டும் என்பதற்காகவும் ஆங்காங்கே முரசு மண்டபங்களை அமைத்திருந்தார்கள். அந்த முரசு மண்டபங்களிலே மணி அடிப்பார்கள். முரசு மண்டபங்களில் மணி அடிப்பார்கள். ஒவ்வொரு மண்டபங்களிலும் மணி அடிக்க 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 அது அப்படியே கட்டபொம்மனுடைய காதில் வந்து எட்டும். அவன் திருச்செந்தூர் கோவிலில் பூஜை நடந்து விட்டதாக நினைத்து அவனும் அந்த திசையை நோக்கி வணங்குவான். இது அவனுடைய வழக்கமாகவே இருந்தது. மிகப்பெரிய ஒரு முருக பக்தனாக, ஜக்கம்மா பக்தனாக இருந்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்படி அவனுடைய பக்திக்காகவும் அவனுடைய வழிபாட்டிற்காகவும் பயன்பட்ட அந்த முரசு மண்டபம் தான் பின்பு இவர்கள் முற்றுகையிட்ட போது அந்த செய்தியை அறிவிப்பதற்காகவும் அந்த முரசு மண்டபங்களில் மணி அடிக்கப்பட்டது. திருச்செந்தூரிலே இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் செய்தியை கேள்வியுற்றான். இதற்கிடையே ஊமைத்துரை எப்படியோ ஆங்கிலேயர்களுக்கு தெரியாமல் கோட்டைக்குள் புகுந்தார். அதே நேரத்தில் ஆற்றூரிலே இருந்து தானாபதி பிள்ளை அவருடைய அமைச்சரும் கோட்டைக்குள்ளே வந்தார்கள். வீரத்தோடு போரிட்டார்கள்.